The best actor DQ DQ multiple லாங்குவேஜஸ்ல சக்சஸ்ஃபுல்லான movies, எக்கச்சக்கமான அவார்ட்ஸ், உங்களால எப்படி முடியுது?
ஸ்டோரிஸ். இங்கே கதை தான் எல்லாமே. நம்ம மக்கள் கிட்ட சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் அவ்வளோ கதைகள் இருக்கு. அப்படி நான் கேட்ட கதைகள் தான் எனக்கு இவ்வளோ அவார்ட்ஸையும் வெற்றிகளையும் கொடுத்துருக்கு. இப்படி பல எமோஷன்ஸும் சந்தோஷமும் இன்ஸ்பிரேஷனும் கலந்த மனசுக்கு பிடிச்ச கதைகள் நம்ம மொழியில ஏராளமா இருக்கு. நம்ம மக்களோட மனசுக்கு பிடிச்ச கதைகளை எங்க கேட்கலாம்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கு தான் I am presenting to you Kuku FM app. இதுல லவ், கிரைம் ஹிஸ்டரின்னு 15+ ஜான்ரஸ்ல நம்ம கேட்காம போன மனசுக்கு பிடிச்ச 10,000+ கதைகள் தமிழ்லேயே இருக்கு. Kuku FM, மனதிற்கு பிடித்ததை கேளுங்கள். Download the app now.
So welcome to another episode of I'll show you the participants today. Hi. என்ன சேர்த்தாதீங்க இதுல தானே?
என்ன சாப்பிடுங்க.
பரவாயில்ல சாப்பிடுங்க, பரவாயில்ல.
என்னங்க?
என்ன பாசமா ஊட்டி விடுற மாதிரி இருக்கீங்க?
இல்ல சாப்பிடுங்க.
நல்லா இல்ல தானே?
நல்லா இருக்கு.
தெரியும்டி.
தள்ளிடலாம்.
ஸோ எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா,
அன்னைக்கு எனக்கு போட்ட அதே இடத்துக்கு அண்ணிக்கு போட்டேன்.
உங்க அண்ணியை கூப்பிட்டு வந்திருக்கீங்களா?
இல்ல அந்த நீ நம்ம காட்டுற விஷயம் போட மாட்டாங்க அவங்க.
அப்படியா? நான் டிசைன்ல எடுத்து வச்சிருக்கேன்.
அச்சோ ஏமாந்துருவியே. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து நம்ம கொண்டு வந்த டிசைனை ரிஜெக்ட் பண்ணிட்டு அவங்களே ஒரு டிசைன் செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன கேஎல்லாம்
கேஐ எழுதணுமாமா மெகந்தில. அந்த அண்ணா வச்சிருக்க டிசைன்ல கேஐ இருக்கா? இல்ல.
அவர் எங்கேயாவது நடுவுல
இது நல்லா இருக்கு.
இது போட்டுக்கோங்க. பிரைட்னா ஃபுல் கை போடணும், போடுங்க.
ஏன் ஒரு குத்து மதிப்பா இது நல்லா இருக்குன்றாரு.
சூப்பரா இருக்குங்க.
நல்லா இருக்கா?
எது ஈஸியோ அதான் எங்க பாவா சூஸ் பண்ணும். This one. தண்ணி வேணா குடிச்சிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்ல இல்ல
நான் ஊட்டி விடுவேன்.
ஆட்டோ எடுங்கண்ணே, நான் போய்க்கிறேன்.
ஆட்டோல ஏறி போவோம்.
ஆட்டோல ஏறி நானும் என் வீட்டுக்காரங்க வீடு போய் சேர்றோம்.
வீட்டுக்கு கிளம்புவோம்.
நீங்க உங்க வீட்டுக்காரம்மாக்கு கையில மெஹந்தி போட்டு விடும் போது, ஓ நான் தானே சொன்ன ஊட்டி விடுறேன்னு.
ஆவா இல்ல, அவர் எனக்கு தண்ணி ஊட்டி விட்டாரு.
ஊட்டி விட்டு ஏன் பாவா ஊட்டி விட்டீங்களா பாவா? அப்போ என் ஆளுக்கு நான் ஊட்டி விடுறதுல தப்பு இல்லையே.
இல்ல
போடவே இல்ல இல்ல
இல்ல போடவே ஆரம்பிக்கல. அதுக்குள்ள நீ ஏன் ஊட்டணும்? அதாங்க.
இருந்தாலும் அவ அந்த எபிசோட பார்த்துட்டு அவங்க தண்ணி ஊட்டின மாதிரி எனக்கும் ஊட்டி விடுங்கன்னு கேட்பான்ல.
கேப்பேன் கண்டிப்பா.
என்னது?
கண்டிப்பா.
கண்டிப்பாக பாத்தியா?
தாகம் எடுக்குதோ இல்லையோ சும்மா நாச்சுக்காச்சும் கேப்போம்டா.
இல்ல அவர் யோசிப்பாரு, ஏன் பொண்டாட்டிக்கு போன போதும் இதே கடையில வந்து இப்படி நிக்க வச்சீங்க, உங்க பொண்டாட்டிக்கு போன போதும் இதே கடையில இப்படி வந்து நிக்க வைக்கிறீங்க.
கடையை கடையை மாத்துங்கடா.
குடும்பத்தை மாத்தணும்டா.
கடையே மாத்த வேணாம், அட்லீஸ்ட் கண்டென்ட்டையாவது மாத்துங்கடா தயவு செஞ்சு.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
கண்டென்ட்ட ஊத்துனதை ஊத்தி அரைச்சதை அரைச்சுன்னு அரைச்சுங்க இருக்கீங்களே.
ஏங்க அது
இமீடியட்டா கேப் இல்லாம நடக்கறனால உனக்கு ஒரே மாதிரி தெரியுது.
நீங்க அப்படி பிளான் பண்ணி வச்சிருக்கீங்களே.
ஏங்க ஒரே நிமிஷம் இருங்க.
நான் உங்களுக்கு இன்னைக்கு நைட் வந்துட்டு சில பிக்சர்ஸ்.
இது என்னது? இருங்க.
சொட்டை.
நான் ஃபர்ஸ்ட் முடின்னு சொல்லுவேன்.
அப்படியா?
அது கம்மியா இருக்கு, அதுக்கப்புறம் தான் சொட்டை உள்ள வரும்.
அப்படியா?
புரியுதா? இப்பவுமே எனக்கு வயசு காலங்காலத்துல இல்ல, காலகாலத்துல.
அண்ணன் காலங்காலத்துல கல்யாணம் பண்ணாங்க.
ஆமா,
காலகாலத்துல கல்யாணம் பண்ணாங்கம்மா.
அதெல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணா இமீடியட்டா வைக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. புரியுதா?
அப்படியா? ஏன் சொன்னீங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கலாம் ஒட்டிக்கலாம் சொன்னீங்களே?
ஒட்டிக்கலாம் தான், இருந்தாலும் கல்யாணத்துக்குள்ள அப்புறம் கஷ்டம் இல்ல. ஸோ இதை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியல. அதனாலதான் 2 மாசத்துல எல்லாத்தையும் இமீடியட்டா வச்சுட்டோம். புரியுதா?
சரி.
அதனாலதான் உங்களுக்கு எல்லாமே மறுபடியும் மறுபடியும் நடக்கிற மாதிரியே இருக்கு.
நடக்கிற மாதிரிலாம் இருக்கா? நீங்க நடத்தின்னு இருக்கீங்க.
நடக்கணுமா இல்லையா? நானும் 90s kids இல்ல, பாவம் இல்ல. அப்புறம் ஏன் மோனிமா தம்பி,
பல பெண்களின் வாழ்க்கையை காப்பாத்த வந்திருக்காங்க இந்த அக்கா.
உங்க அண்ணனை தப்பு பேசுறியா?
உண்மையை பேசிட்டு இருக்கேன்டி.
கார்த்திக்னு பேர் மட்டும்தான், அதுக்காக பிளே பாய் கார்த்திக் இல்ல நானு.
நீங்க விண்ணை தாண்டி வருவாய் கார்த்திக் நினைச்சேன்.
அவனுக்கு அமையாது. அதானே விண்ணை தாண்டி வருவாயா?
எனக்கு அமைஞ்சிருச்சு, அமைஞ்சிருச்சு, அமைஞ்சிருச்சு.
செஞ்சு அந்த பாட்டுக்கு அந்த பாட்டுக்கு கூட காப்பி ரைட்ஸ் இருக்க கூடாது ப்ளீஸ்.
பாட்டு.
எந்த பாட்டு?
அந்த பாட்டை போட்டு விட்டுறாரு விண்ணை தாண்டி வருவாயில.
இல்ல உங்களுக்கு ஏதாவது சேர் ஏதாவது போட சொல்லிட்டா?
எங்களுக்கா?
3 பேத்துக்கு.
பாத்தீங்களா யாழ் எவ்வளவு அக்கறையா இருக்காங்க.
சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க.
வீட்டுல இருந்தாண்டா எட்டு வரணும்.
நீ உட்கார்ந்து அட்டைப்பட்டியில தான் உட்காந்துக்கிற, புரியுதா?
எப்படி உரிமையா உங்களுக்கு நான் சேர் போட சொல்லட்டுமா?
அது அக்க பாசண்டி. ஆட்டோல கொஞ்சம் நேரம் உட்காரதா?
போயிருவாங்க எங்களையும் சேர்த்து.
அப்படியே ஏத்திட்டு போயிடுறோம், வேற கொடுங்க போயிடுறோம் அப்படின்னு.
எங்களோட நிகழ்ச்சியில பங்கு பெறணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா ஃப்ரெண்ட்?
ஆசைதான்.
இங்க பாரு எதோ சொல்றாங்க.
என்ன வேணும்? பழைய சோறு சாப்பிடாதன்னு சொன்னா இல்லையா தங்கம்?
தூக்கம் வந்துருச்சு தங்கம்.
அதை தான் சொல்றேன் பையா. இதுல கார்த்திக் எங்கேயாவது எழுதணும் நீங்க.
KIன்னு போடுங்க பையா.
ஏன் கார்த்திக் மட்டும் பார்த்தாதா?
நானும் வேணாமா?
நீ வேணாம் தான்.
அட பாவி.
ஏய் எழுதுறாங்களா என்ன?
எஸ் பையா எழுதுறாரு. பையா இங்க இருக்கு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு. ஏய் கம்மல்லாம் நல்லா இருக்கு. ஊருக்கு வந்தோடனே புதுசா.
அப்ப நீங்க என்ன துபாயில இருக்கும்போது பாக்கல? இது துபாயிலே போட்டிருந்தேனே.
இல்ல இல்ல, துபாயில இது புது டிசைன் மாதிரி இருக்கே.
இதே டிசைன் தான்.
ஆக்சுவலா இது மேபி
ஒரு வாரமா நீங்க என்ன பாத்தீங்கன்னு நினைக்கிறேன் இந்த டிசைன்ல.
துபாயில போட்டிருந்தியா?
சரிப்பா.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா,
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
Few moments later first வந்து பானிபூரி அடிச்சிட்டு இருந்தாங்க.
பானிபூரி இல்ல, புரோட்டீனு, சுண்டலு.
அது என்னது அப்புறம்? சுண்டலா? இப்ப அடுத்த ஒரு 10 நிமிஷம் கேப் விட்டோன்னே ரெண்டு பேரும் போய் போலியா புருஷன் பொண்டாட்டி சாப்பிடுறாங்க.
போலி வாங்கிட்டு வந்தா எங்களை கொடுக்காத.
அடி பாவி.
எங்க டீம் இவன் கிடையாது.
நான் கோன் போட்டு கூட கொடுப்பேங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
என்ன என்னவா என்னவா?
அந்த அண்ணா கூட தருவோம், உனக்கு தர மாட்டோம்.
இல்ல இல்ல, கொஞ்சம் கூட இல்லாம உன்னை நம்பின பத்தியா, அவங்க கூட டாக் அடிச்சிட்டல்ல நீ.
பிள்ளை தங்கம், நான் அங்க வாங்கி இப்படி தருவேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் எச்சு துப்புனா தான் உங்களுக்கு கொடுக்க செய்வோம்.
என்னது?
கை காட்டி எச்சு துப்புக்கான்னு சொல்லுவோம். அவன் எச்சு துப்புனதுக்கு அப்புறம் தான் கொடுப்போம்.
நான் சாப்பிட்டுருவேங்க. யாரும்
அவனை ஏன்டா பேச வைக்கிற? ஐயோ. என்னங்க
ஒண்ணு அண்ணன் அண்ணன் இருக்கண்டி. அண்ணன் இருக்கண்டி முதல்ல.
மெகந்தி போட்டுட்டு இருக்காங்கல்ல, நீ சும்மா தானே இருக்க.
சரிப்பா.
பாரு கேஐ எழுதிட்டாங்க.
பார்த்தல யாரு எங்கேஜ்மெண்ட்டுக்கே எழுதிருக்கோம்.
நம்ம எங்கேஜ்மெண்ட்
நான் எழுத சொன்னேங்க.
சரி.
எழுதிடி நான் கண்டுபிடிக்கிறேன்னு. அதெல்லாம் ஓல்டு பேஷன் பாவம், எழுதக்கூடாதுன்னா.
எப்படி யார் எழுதிருக்கா பாத்தியா இல்லையா கையில?
எழுது நல்லா பாவம்.
ஆனா சீக்கிரமா கண்டுபிடிச்சாச்சு.
எங்க அண்ணன் மனசுல எழுதிருக்கான்.
சூப்பர் மணி.
பாத்தியா தம்பி?
அவர் பாரு. ஏங்க நாங்க இங்க போலி எல்லாம் எடுத்துட்டு ஓடக்கூடாது, நீங்க போலி வச்சுட்டு போங்க.
போலியோட ஓடிடுவோம் அப்படியே. எனக்கு ஒரு
இல்ல நல்லா கிடைச்சது.
ஆக்சுவலா நேத்து நம்ம சாரி எடுக்க போனோம்ல, அங்க இருந்து ஒரு பஞ்சாயத்துன்னு என்ன போட்டு சாவடிச்சிட்டு இருக்காங்க மாப்பிள்ளையும் பொண்ணும் காலையில. என்ன என்ன பஞ்சாயத்து?
பொண்ணுமா?
சரி.
நீ எங்களை ஹர்ட் பண்ண.
நீங்க தான் உங்க தங்கச்சியை ஹர்ட் பண்றீங்க.
நான் ஹர்ட் பண்ண முடியுமா? என்ன பண்ண?
2-3 தடவை நான் நிறுத்து அப்படி சொன்னேன்.
ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு போதும். அப்படி சொன்னீங்க.
இவரை இதை புடிச்சுக்கோ. இவரை வந்து நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணோம் மக்களே. எங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மட்டும் பொம்பளை பிறந்திருந்தா ஒரு குடும்பத்தை ரெண்டு குடும்பம் ஆக்கி பண்ணுவாங்க. என்னோட
காம்படிஷன் கொடுக்க வந்திருக்காரு எங்க மாப்பிள்ளை.
யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை நாலா பிரிக்கிறதுக்கான வழி என்ன இருக்குன்னு
இங்க ஸ்லோ மோஷன்ல திரும்ப போடுங்க.
திரும்புங்க. என்னது என்னது?
பொண்ணு எடுத்ததுக்கு நல்லா தெருவுல உட்கார வச்சிடுறீங்க.
ஆனா கூட கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிடுறீங்கன்னு பாக்குறாரு.
நல்லா இருக்கா இல்லையா?
எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா?
அதேதான்.
இந்த மாதிரிதான்.
உன் கூட பழகுனதுக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பாத்தியா?
அந்த அக்காவும் வந்து தான் மாட்டிக்கிச்சு ஜாலியா.
ஏன் எங்க குடும்பத்துல வாக்கப்படுறதுக்கு நீங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் மோனிமா?
அவங்க ஒண்ணு வயிறு ஒண்ணு கிடைச்சிரும்.
தங்கம் ஒண்ணு வைரம் ஒண்ணு. யாரு தங்கம் யாரு வைரம்? நீ வைரம், நான் தங்கம். என்னடி ஐயோன்றா அங்க இருந்து ஒருத்தி.
இல்ல என் ஆள் தான் இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணுவாருன்னா உன் ஆளும் ஃபீல் பண்றாங்க.
இவங்க ரெண்டு பேரும் இப்ப ஆப்போசிட் நமக்கு அகைன்ஸ்டா திரும்புறாங்கடி. ஏன் ஃப்ரெண்ட்?
உண்மைகள் ஒரு நாள் வெல்லும்.
உலகம் முன் பேர் சொல்லும். சொல்லுங்க.
Super super.
இது வந்து இந்த இடத்துல உட்கார்றவங்களோட வாழ்க்கை அமோகமா இருக்கும். ஏன் முடியுமா? உங்க கல்யாணத்துல இங்க தானே உட்காந்து நம்ம பண்ணோம்.
அடுத்து யாரு?
அதுக்கு என்ன மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கணும்.
நல்ல பாயிண்ட்.
அண்ணனை விட ஒரு ஹஸ்பண்ட்.
எங்க அண்ணனுக்கு என்ன வந்து நல்ல ஹஸ்பண்ட்.
அப்படி சொல்றீங்க?
என்ன எங்க அம்மாவும் எப்படி நல்லா பாத்துக்கிறானோ அதை விட நிறைய மடங்கு எங்க அண்ணியும் நல்லா பாத்து. ஃபோன் பண்றாங்க.
உங்க அண்ணன் நல்லா பாத்துக்கினாரு, நான் உன்னை நல்லா பாத்துக்கல.
ஏதோ
உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
பியூட்டிக்கு இன்னொரு பியூட்டி.
என்ன நக்கல் பண்றீங்க?
நீ தேவதைக்கு இன்னொரு தேவதை.
எப்படி ரெண்டு பேருக்கும் யோசிக்கிற?
எப்படி? அதுவும் எவ்வளவு அசிங்கமா சொன்ன பத்தியா? சொல்லிட்டு இருந்ததை கண்டினியூ பண்றீ.
என்ன ஒரு பித்தளை?
எங்க அண்ணன் ஒரு பித்தளையா? எங்க அண்ணன் டயமண்ட்.
டயப்பரா?
டயப்பர் இல்ல, டயமண்ட்.
என்ன பார்த்தா டயப்பர் மாதிரி இருக்கு, டயப்பர் மாதிரி இருக்கு.
டைமண்ட்.
மேன் இப்ப புக்.
மேம் இப்போ கபேன்ஸ்.
மோனி, அண்ணன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணனுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தால அதை திருப்பி கொடு.
இல்ல, அவர்தான் என்ன கேட்டாரு. உங்க அண்ணன் நல்லா ஏய் இல்லடா.
காசு வரல, கொடுத்தா வரும்.
நான் வெரி குட் ஹஸ்பண்ட் இல்ல? சூப்பர்ல.
நல்ல ஹஸ்பண்டா இருப்போம்.
100 rupees credit.
தங்கம், நீ பார்த்துட்டே இருக்க, உன் வாழ்க்கையை தான் இங்க பறி போட்டுட்டு இருக்காங்க அவங்க.
அவங்க ஆடி பறி போட்டாங்க, என்ன பண்றது?
அது பறி போயிடுச்சு சொல்லுங்க.
ஏதோ ஒண்ணு போயிருச்சு போயிருச்சு. அப்புறம் என்ன?
பறி போயிடுச்சாடி? எங்க எங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கேன், நல்லா இருக்குல்ல? என்ன நடு ரோடுன்ட்டாங்க முனிமா.
வாழ்க்கை
அவங்க பெத்தவங்க அனுப்பிச்சா
வாழ்க்கை சும்மா கிளு கிளு கிளுன்னு இருக்கும்.
என்ன பேசுவீங்களா? அங்க பாருங்க, பழைய சோறு சாப்பிடாத தங்கம். எப்படி எப்ப பார்த்தாலுமே
அப்படின்ட்டே இருப்பாங்களா?
எங்க? ஸோ ஃபைனலி திருப்பி அந்த பக்கம் பியூட்டிஃபுல் ஆயிட்டீங்க.
அப்ப இது போட்டது
இல்ல இல்ல, இது போடலன்னா பயங்கர பியூட்டிஃபுல். பாத்தியா தம்பி?
போடலன்னா பயங்கர பியூட்டிஃபுல் எதுக்கு போட சொன்னீங்க?
அது என்னதான் இருந்தாலும் என்கேஜ்மெண்ட்ன்ற ஒரு வைப்ஸ் வேணும்ல, இதெல்லாம் போட்டாதான் என்கேஜ்மெண்ட்.
ஏன் பயங்கர பியூட்டிஃபுல் இருந்து பியூட்டிஃபுல் குறைக்கிறீங்க?
இதெல்லாம் போட்டாதான் பிரைடுன்னு நம்புறாங்க.
இந்த மாதிரி போட்டாதான் பிரைடுன்னு நம்புறாங்களாம்.
பிரைடு
நானே எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன்.
சாரி தங்கம்,
அந்த அளவுக்கு மோசமா போயிட்டா இருக்கு அவரு.
தங்கம் நீயும் பின்னாடி போடு.
வா இங்க பாரு.
என்னது சொம்மா? இப்ப நாங்க KI எழுதுனனால இவங்க SM எழுதியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓஹோ, இருங்க இருங்க இருங்க.
கூப்பிட்டு வந்ததுக்கு.
இப்போ அந்த அக்காக்கு அழகா வந்துடக்கூடாது, அந்த அக்கா கூட இவளுக்கு அழகா வந்துடக்கூடாதுன்னு இடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என் கையில இருக்க இதுக்கிட்டாம்பா.
மோடி
இப்ப இருந்தே தெரியுதா, உங்க வீட்டுக்காரம்மா தான் முக்கியம்.
நான் சொல்லல, இந்த சகுனி வேலையை பாக்குறது இவர்தான். தெரியாம இப்படி நீட்டும் போது கைப்பட்டுருச்சு மோனி.
இத்தனை நேரம் அங்க நின்னு பேசிட்டு
இப்படி இப்படி டானா போட்டுட்டு இருந்தீங்க, ஆட்டி ஆட்டி அப்பளம் இடிக்கல.
தங்கம் நீ பத்திரமா வச்சுக்கோ.
நான் பத்திரமா வச்சிருக்கேன் தங்கம்.
பாவா லைட்டா கை கொடுக்க அக்கா கூட.
நம்ம
லைட்டா கை மட்டும் தட்டுங்கக்கா.
அக்கா ஒரு சேர்த்துக்கலாம் விட்டுருவோமா?
அக்காவா எட்டி உதைக்க போறீங்க.
கீழே போய் ஊன்றப்ப முடிச்சு
இல்லையா பாத்தியா?
இல்லக்கா, என் வீட்டுக்காரமே அட்டாக் பண்றாங்கக்கா.
அப்படியா? சரி ஓகே ஓகே, அப்ப நீ சப்போர்ட் பண்ணி தான்.
சோ அண்ணன் வந்து இதை உனக்கு வேணும்னு பண்ணிருப்பேன், நீ அவர் சொன்னனால நம்பிட்ட.
நம்புறோம். ஆமா சொல்றேன்.
வன்மையா கண்டிக்கிறோம் இதை.
பாருங்க,
வன்மையா என் தங்கச்சி எனக்கு ஆப்போசிட்ல திருப்பிட்டு இருக்கீங்க.